Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் நிறைய பேர் ஐயப்பனுக்கு சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக போய் நல்லபடியாக இருமுடியை செலுத்திட்டு வருவீங்க. இன்றைக்கி நாம் எப்படி மாலை போடும் பொழுது எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்றத பேச போகிறது கிடையாது. சபரிமலைக்கு போனோம்னா சிதறு தேங்காய் அங்கே உடைப்போம் இல்லையா? அந்த உடைக்கிறதுக்கான மறைப்பொருள் என்ன? 18 படி தத்துவம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த 18 படியும் நாம் ஏறும் பொழுது என்ன நினைக்கணும் அப்படின்றத எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்புக்கள்லாம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த 18 படியில் ஐம்புலன்கள், 8 ஆசைகள், முக்குணங்கள், அறியாமை, இது எல்லாத்தையும் ஒவ்வொரு படிக்கட்டாக வந்து நம்ம நினைக்கணும். முதல்ல இருக்கக்கூடிய அந்த 5 படிகளும் ஐம்புலன்களை குறிக்குது. மெய், வாய், கண், மூக்கு, காது. இந்த ஐம்புலன்களும் விரதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில், அதாவது பொதுவாகவே தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே வரோம் அப்படின்னா அதுவே நம்ம பழகி போய் நம்ம வாழ்க்கையில் ஒன்றா மாறிடும் இல்லையா? ஆக இந்த விரத நாட்களில் தொடர்ந்து விரதம் இருந்து உடலை வருத்தி மனதை ஒருமுகப்படுத்தி காலையும் மாலையும் இறைவனோட நாமத்தை சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுதும் பூஜை செய்யும் பொழுதும் மனம் அப்படின்றது ஒன்றுபடும். இதை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அது வந்து நமக்கு பழகிடும். இந்த விரத நாட்களில் இந்த ஐம்புலன்களையும் நம்ம வந்து கட்டுக்குள்ளே வச்சிருக்கோம் இல்லையா? இதை குறிக்கக்கூடியதான் முதல்ல இருக்கக்கூடிய 5 படி. அடுத்ததாக இருக்கக்கூடிய 8 படி மண்ணாசை. அதாவது 8 ஆசைகளை வந்து குறிக்குது. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, பணம், பதவி, உடல் சுகம், தகுதியற்ற தகுதிக்கு மீறிய எண்ணங்கள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அடுத்த 8 படி. ஏன் இதை குறிக்கக்கூடியது அப்படின்னா நம்ம இதை என்னமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதை எல்லாமே நம்ம கட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். நம்ம மனம் வந்து ஒருமுகப்படும் பொழுது இது எல்லாமே இந்த அவயங்கள், இந்த ஐம்புலன்கள் எல்லாமே கட்டுக்குள்ளே வந்து இந்த 8 ஆசைகளும் அடங்கி போயிடும். இதை மறைப்பொருளாக வச்சு மனிதனுக்கு உணர்த்துவதற்காக மறைமுகமாக இந்த 18 படிகளில் இதை வந்து உணர்த்துறாங்க நமக்கு. முதல் 3 5 படிகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். அடுத்தது 8 படிகள் என்ன அப்படின்றது பார்த்தோம். அடுத்ததாக 3 படிகள்.
இது வீரம், சோகம், சாந்தம் அப்படின்றாங்க. அதாவது ஏன் இந்த இடத்துல இந்த வீரம், சோகம், சாந்தம் எதுவுமே வந்து அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் தவறு, அளவுக்கு குறைவாக இருந்தாலும் தவறு. எல்லாமே வந்து ஒரு நடுநிலைமையில இருக்கணும். சோம்பலாக இருந்துகிட்டே இருந்தால் அடுத்தபடி நம்ம ஏற முடியுமா? வாழ்க்கையில் முன்னேற முடியுமா? ஆக அதை தவிர்க்கணும். வீரம், வீரம் அப்படின்றது நமக்கு எதில் எந்த இடத்துல அதை பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல அதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். என்னால் முடியும், எனக்கு நிறைய வீரம் இருக்குன்னு சொல்லிட்டு எகிரிட்டு போய் அடுத்தவங்க கிட்ட சண்டை போடுறதோ, இப்போ எல்லா பிரச்சனைக்கும் முன்னே போய் நின்று பிரச்சனையை அதிகமாக்குறதோ கூடாது. ஆக சோம்பல், வீரம், சாந்தம். சாந்தம்ன்றது அமைதி இல்லையா? இந்த அமைதி வந்து அமைதியாக இருக்கிறது நல்லது. ஆனால் பேச வேண்டிய இடத்துல நம்ம அமைதி அப்படின்றத காக்கக்கூடாது. எங்கே பேசணுமோ அந்த இடத்துல பேசணும். ஆக இந்த 3 குணங்கள் கூட நமக்கு எந்த விதத்தில் இருக்கணுமோ அந்த விதத்தில் நடுநிலைமையில இருக்கணும். அதை உணர்த்தக்கூடியது தான் அடுத்ததான 3 படி. அதற்கு அடுத்த படி 17வது படி அறியாமை. நமக்கு உள்ள இருக்கக்கூடிய அறியாமையாகி இந்த இருளை அகற்றணும். அதை குறிக்கக்கூடியதான் 17வது படி. இந்த 17 படிகளையும் நம்ம கடந்து வந்தோம் அப்படின்னா 18வது படியான இந்த அறிவு, இந்த அறிவு நிலையில நம்ம காலை வைக்கும் பொழுது அறிவு அப்படின்றது இந்த இடத்துல ஞானம், முழுமை பேறு அப்படின்றத எடுத்துக்கலாம் நம்ம. இந்த 18வது படியில நம்ம காலை வைக்கும் பொழுது இந்த ஞானம் அப்படின்ற ஒன்று இருந்தா தான் யாரை நம்ம தரிசிக்க முடியும்? இறைவனை தரிசிக்க முடியும். அந்த இறை ஆற்றலை நம்ம உணர முடியும். ஆக இதை உணர்த்தக்கூடியதாகத்தான் இந்த 18 படிகளையும் அமைச்சு நம்ம மனிதனுக்கு, மனிதனுடைய மனத்துக்கு இதை உணர்த்தக்கூடியதா வச்சிருக்காங்க. இயற்கையாக இந்த 3 கண்ணு தேங்காயில் வரும் இல்லையா? இந்த 3 கண்ணும் மனிதனுக்கு அவனிடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆணவம், கன்மம், மாயை இது மூணுத்தையும் குறிக்கக்கூடியதாகவும், அந்த தேங்காவை நாம் போட்டு உடைக்கும் பொழுது அது எப்படி சிதறி தூளாக போகுதோ அந்த மாதிரி நம்முடைய அகந்தைகளை வந்து நம்ம விட்டுடணும் அப்படின்றதுக்காகத்தான் அதை உணர்த்துற விஷயமா தான் அந்த தேங்காவை வந்து உடைக்கிறத வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஐயப்பன் கோவிலுக்கு போனதில்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம வீட்டில் இருக்கவங்க போகும்பொழுது சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இது சம்பந்தமாக இன்னைக்கு நிறைய விஷயங்களை படிக்க படிக்க நிறைய ஒரு தெளிவு அப்படின்றது கிடைக்குது. அதை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த 18 படிகளிலும் என்னென்ன சொல்லுது நமக்கு அப்படின்றத பார்த்தோம். இந்த 18 படியில் நம்ம ஏறும் பொழுது என்ன நினைக்கணும் அப்படின்னா, கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் எதையுமே நமக்கு நினைக்க தோணாது. எப்படியாவது முந்தி அடிச்சுட்டு மேலே ஓடணும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க.
ஆனால் நம்ம வந்து முடியை வந்து தாங்கிட்டு ஏறுறாங்க இல்லையா, நம்மளோட கவனம் முழுவதும் அந்த இருமுடி கீழே விழாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய மனசு மொத்தம் வந்து ஒருமுகப்படும் இல்லையா. ஒருமுகப்படும் பொழுது நீங்கள் எதையுமே நினைக்க வேணாம், இறைவனோட திருவடியை மட்டுமே நினச்சிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த ஐம்புலன்கள், இந்த சொன்னோம் இல்லையா, பார்த்தோம் இல்லையா, இந்த 8 ஆசைகள், 3 குணங்கள், இது அறியாமை ஆகிய இருள், இது எல்லாத்தையும் கடந்து ஞானமாகி அந்த படியை அடைஞ்சி இறைவனை நம்ம தரிசிக்கலாம். ஆக நாம் படி ஏறும் பொழுது எதையுமே நினைக்க வேணாம். மனதை ஒருமுகப்படுத்தி எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படி நினச்சிட்டு ஏற வேண்டாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இதில் வேறு ஏதாவது மறைமுக பொருள் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து இது வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிற மாதிரி தான் இந்த விஷயத்தை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தவருடைய மனம் நோகாமல் சொல்கிறதுக்கு அதையும் வந்து நம்ம பயன்படுத்தணும். சரி, ஆக இந்த மாதிரி நம்ம படிக்கட்டில் ஏறும் பொழுது நம்ம இறைவனை பற்றிய சிந்தனை மட்டுமே நமக்கு மனசில் இருக்கணும். சரி, இங்கே வேற என்ன விசேஷம் அப்படின்னா, அங்கே படிக்கட்டு 18 படி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே கருப்பண்ணசாமி வந்து வச்சுருக்காங்க இல்லையா. அங்கே அவருக்கு முந்திரி திராட்சை வச்சு இந்த சுருட்டு வச்சு படையல் போடுறது அப்படின்றது அங்கே ரொம்ப விசேஷமாக. அதுக்கு அடுத்ததாக சபரிமலையில் பஸ்ம குளம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த குளத்தில் வந்து நம்ம குளித்தோம் அப்படின்னா ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விசேஷமும் இருக்குது. மகர சங்கராந்தி அன்னைக்கு தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, இந்த தீபம் வந்து பெரியானை வட்டம், பம்பா, அப்பாச்சிமேடு, புல்மேடு இந்த இடத்துல இருந்தெல்லாம் பார்த்தா கூட தெரியுமா. நாம் ஏன் ஒரே இடத்துல போய் முட்டிக்கிட்டு கூட்ட நெரிசலை வந்து அதிகமாக்கணும்? அதுவும் இந்த புல்மேட்டுல இருந்து பார்த்தா ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம உங்களால் அந்த கூட்ட நெரிசலில் ஒரே இடத்துல இருக்க முடியல, இந்த மாதிரி இடத்துல இருந்து நீங்கள் தரிசனம் அப்படின்றதையும் மகர ஜோதி தரிசனத்தையும் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Vedas View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.